Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். வெள்ளை உளுந்து பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். வெள்ளை உளுந்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் நல்ல ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்வாழ்வு பற்றி உணர்த்தியும், அதாவது செழிப்பான வாழ்வு வாழ்வீர்கள். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நல்ல அதிர்ஷ்டம் மூலம் நிதி பற்றாக்குறை நீங்கி எப்போதும் பணப்புழக்கத்துடன் இருப்பீர்கள். உங்கள் மனதில் உள்ள ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் ஒரு இலக்கை அல்லது உங்கள் விருப்பத்தை அடைவதற்கான சரியான பாதையில் இருக்கிறீர்கள். நல்ல அமைதியான வாழ்வு வாழ விரும்புவீர்கள். உங்கள் பழைய மன வலிகளை விட்டுவிட்டு உங்கள் வாழ்வை புதுப்பிக்க உணர்த்துகிறது. உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். அவர்களிடம் கவனமாக இருக்க உணர்த்துகிறது. உங்களுக்கென நல்ல நட்போ அல்லது அன்பிற்குரியவர் வாழ்வில் வந்திணைவர். அதனால் மன மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். யாரோ ஒருவர் பிடிக்காமல் இருந்து அவரை உங்களுக்கு திடீரென பிடித்து போகவிருப்பதையும், புதிய வேலைகளால் பொறுப்பை ஏற்பீர்கள். எனினும் இரவில் அதிக நேரம் கண் விழிக்காமல் ஓய்வு எடுத்து உங்கள் வேலைகளை தொடர கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.